காணப்படுகிறது. அது இதுல என்ன மேட்டர்னு கேட்டா, இத Quran ல இத பத்தி அல்லாஹ் சொல்லும் பொழுது தொடராக நீங்கள் சூரத்துல் கஹ்ஃப்ல 18வது அத்தியாயத்துல 60ல இருந்து ஆரம்பிச்சு 82 வரைக்கும் 22 வசனங்கள்ல இதுக்கு அல்லாஹ் வந்து அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துருவான். சூரத்துல் கஹ்ஃப்ல 60வது ஆயத்துல இருந்து எடுத்துக்கிட்டு 82 வரைக்கும் போனீங்கன்னா இதுல உள்ள பெரும்பாலான செய்திகள் வரும். எப்படி வருது? இது கால மூசாலி பத்தா அதெல்லாம் வரல. எது வரல? யார் ரொம்ப அறிஞ்சவர் கேட்டது, நான் தான் ரொம்ப தெரிஞ்சவர் சொன்னது, அதெல்லாம் எதுல வரல? அந்த Quran ல வரல. ஆனா அது வந்து திடீர்னு போனார்னு சொன்னா ஒண்ணு விளங்க மாட்டேங்குது பாருங்க. Hadhees வந்து நமக்கு ஒரு தெளிவை அதிகப்படுத்துகிறது. Quran ஓட சேர்ந்த ஹதீசுகள் இருக்குமே ஆனால் ஒரு விஷயம் அது முழுமையா வழங்கிக் கொள்வதற்கு யூஸ் ஆகுது. இல்லைன்னா எப்படி ஆரம்பிக்குது Quran ல பாத்தீங்கன்னா, வேற விஷயம் சொல்லிட்டு திடீர்னு இது கால மூசான்னு ஆரம்பிக்குது. 60வது வசனத்துல அந்த டாபிக் ஆரம்பிக்குது. ஆரம்பிச்சா அதுக்கு தலைப்பு இருக்காது, ஆரம்பம் இருக்காது. எப்படி ஆரம்பிக்குது? அதாவது இது கால மூசாலி பத்தாஹு, மூசா வந்து தன்னுடைய சீடருக்கு இளைஞருக்கு சொன்னார். என்ன சொன்னார்னு கேட்டா, லா அப்ரஹ ஹத்தா அபுலக மஜ்மால் பஹ்ரைனி, இரண்டு கடல்கள் சங்கமமாகிற இடம் வரைக்கும் நான் போய்கிட்டே இருப்பேன். சீடர் சொல்றாரு, நம்ம பிரயாணம் போறோம், எது வரைக்கும் போறோம்? நாள் கணக்கெல்லாம் கிடையாது, ரெண்டு கடல் சங்கமமான இடத்தை சந்திக்கணும். அது ஒரு நாளாவும் இருக்கலாம், ஒரு மாசமாவும் இருக்கலாம். அதுவரை நம்முடைய பயணம் தொடரும் என்று மூசா சொன்னதை நினைத்து பாருங்கள் ஆரம்பிக்குது. இது ஏன் இளைஞர் சொன்னாரு? என்ன ரெண்டு கடல் என்ன, என்னத்துக்காக வேண்டி ஒரு பிரயாணம் பண்றேன்னு சொன்னாரு? ஒண்ணும் விளங்கல. இதெல்லாம் எங்க விளங்குது? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதற்கு தந்த விளக்கத்துல தான் நமக்கு என்ன செய்யுது, ஒரு பிரகாசம் பிரைட்டா வெளிச்சமா விளங்குது. இல்லைன்னா அது ஒண்ணும் விளங்காது இருக்கும் பொழுது. அதுக்கப்புறம் பலம்மா பலகா மஜ்மா பைனிஹிமா, ரெண்டு பேர் ரெண்டு கடல் சங்கமிக்கிற இடத்தை இருவரும் அடைந்த பொழுது நசியா ஹூத்தஹுமா, மீனை அவர்கள் மறந்து விட்டார்கள், ரெண்டு பேரும் மறந்து விட்டார்கள். பொத்தகத சபீலஹு ஃபில் பஹரி சரபா, அந்த மீன் வந்து கடல்ல வந்து ஒரு குகையை அமைத்துக் கொண்டு ஓடிவிட்டது அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். குகை மாறிய, அதாவது ஒரு பூமியில குகை தண்ணியில வந்து போனா விலகாது இல்லையா? தண்ணிக்குள்ள ஏதாவது மீன் போனாலோ நம்ம நீச்சடிச்சு போனாலோ ஓட்டையா விழுவும், ஓட்டை விழுவாது. பூமிக்குள்ள போனாலும் ஓட்டை விழுந்துரும் குகை. இதுல என்ன மாதிரி ஏற்பட்டுச்சுன்னா, இந்த மீன் அல்ல அற்புதமான முறையில செஞ்சதுனால ஒரு குகையை அமைத்துக் கொண்டு ஓடியது அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இதுல மீன் என்ன விவரம் இல்லை. ஏற்கனவே Hadhees ல என்ன வருது, மீன் அல்லாஹ் எடுத்துட்டு போக சொன்னா அதுதான் அடையாளமாக்கி காட்டினா அந்த மீன் தான் ஓடி போனது என்பதை நம்ம Hadhees ல நினைச்சுக்கிறோம், விளங்கிக்கிறோம். இன்னொரு Hadhees ல 3401 புகாரியுடைய Hadhees ல என்ன வருதுன்னு கேட்டா, அது அந்த மீன் ஓடுனது வந்து ஒரு சுரங்கத்தை போல ஒரு குகையை போலவே அது துவாரமிட்டு கொண்டு அப்படி இருக்குது. திரும்பி வரும்போது பாக்குறாங்க, தண்ணி விலகாம நிக்குது, சேராம நிக்குது. இப்படி மீன் ஓடின அந்த பாதை தண்ணி விலகி அப்படி நிக்கிற காட்சி என்ன செய்யறாங்க, கண்ணால பாக்குறாங்க. அப்படிங்கிறது 3401வது Hadhees ல அது புகாரியில் இடம்பெற்றிருக்கிறது. அப்புறம் பலம்மா ஜாபசா, ரெண்டு பேரும் அதை கடந்து சென்ற பிறகு, எதை மீன் ஓடி போன இடம் இருக்குல்ல, அதை ரெண்டு பேரும் கடந்து சென்ற பொழுது காலலி ஃபதாஹு, தன்னுடைய சீடரிடத்திலே மூசா நபி சொன்னார்கள், ஆத்தினா கதானா, ஏய் காலை உணவை கொண்டு வாப்பா, காலை சாப்பாட்டை கொண்டு வா அப்படின்னு சொன்னாங்க. லக்கது லக்கீனா மின் சபரினா ஹாதா நசபா, இந்த பிரயாணத்தில் நம்ம பெரிய கஷ்டத்தை அனுபவிட்டு போய்கிட்டே இருக்கிறோம், ஒரு தூரமில்ல கலப்பும் இல்லாம போய்கிட்டே இருக்கிறோமே அப்படின்னு பெரிய கஷ்டத்தை அனுபவித்தோம் என்று மூசா நபி சொன்னார் என்று 62வது வசனம் சொல்கிறது. அப்ப கால அந்த சீடர் சொல்கிறார், அரைத்த இதாவைனா இல சகரத்தி, அந்த பாறையில நம்ம ஒதுங்குறோமே அதை நினைச்சு பாத்தீங்களா? இப்ப இன்னி நசீத்துல் ஹூத்த, நான் வந்து அந்த மீனை மறந்தே போயிட்டேன். ஒமா அன்சானிக்கு இல்ல சைத்தானும் அந்த அது குறவு, அதை நினைவு கூறாமல் சைத்தான் தான் என்ன செஞ்சுட்டான், மரக்கறிக்கு செஞ்சுட்டான். ஒத்தகத சபீலஹு ஃபில் பஹரி அஜபா, ஆச்சரியமான முறையில அது கடலில் ஒரு பாதையை அமைத்துக் கொண்டு சென்று விட்டது. ஆச்சரியமான வார்த்தையும் போடுறாரு அல்லாஹ், போடுறான் Quran ல. அப்ப ஆச்சரியமான முறையில அந்த ஒரு பாதையை அமைத்துக் கொண்டு அந்த மீன் ஓடி போச்சு, உங்கள்ட்ட சொல்ல நான் மறந்துட்டேன் என்று சீடர் சொன்னார். முதல் சொன்ன Hadhees ல உள்ளது, இப்ப Quran ல உள்ள தொடர்ச்சியா ரிப்பீட் நினைக்க கூடாது. Quran ல என்ன விஷயம் இருக்கு, Hadhees ல என்ன விஷயம் இருக்குன்னு பிரித்தறிகிறதுக்காக வேண்டி இந்த Quran ல வரிசையா எதெல்லாம் Hadhees ல வழங்கி இருக்கோம்னு புரிஞ்சுக்கிறதுக்காக. அப்ப கால தாலிக்க மாக்குன்னா நபுகி, அதுதானப்பா நாம் தேடுகிற இடம் என்று மூசா நபி சொன்னார்கள். சொல்லிவிட்டு ஃபர்தத்தா அலா ஆசாரிஹிமா கசசா, ரெண்டு பேரும் என்ன செஞ்சாங்க, வந்த வழியே பேசிக்கொண்டே திரும்பி வந்தார்கள். பல இடத்தை வந்து அடைந்தார்கள். அங்கே வஜதா அபுதம் மின் இபாதினா, நமது அடியார்களில் ஒரு அடியாரை அங்கே கண்டார்கள். ஆத்தைனாகு ரஹமத்தம் மின் இந்தினா, அவருக்கு நமது அருளை நாம் வழங்கி இருந்தோம். அல்லம்னாகு மில்லதுன்னா இல்மா, நம்முடைய புறத்திலிருந்து நாம் வந்து அவருக்கு கல்வியை செஞ்சிருந்தோம், கற்றுக் கொடுத்திருந்தோம். நம்ம புறத்திலிருந்து அவருக்கு கல்வியை கற்றுக் கொடுத்திருந்தோம். அந்த மாதிரி ஒரு அடியாரை வந்து மூசா நபியும் அந்த சீடரும் சந்திக்கிறார்கள். காலலஹு மூசா, அவரிடத்திலே மூசா சொன்னார், ஹல் அத்தபியுக அலா அந்து அல்லிமணி மிம்மா உள்ளிம் தர்சுதா, உனக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டதை நீர் எனக்கு கற்றுத் தருவதற்காக உமக்கு சீடராக நான் இருக்கட்டுமா, உம்மை பின்பற்றி வரட்டுமா என்று மூசா நபி கேட்டார்கள். கால இன்னக்கலன் தஸ்தத்திய மாய சபுரா, என்னோடு உன்னால் பொறுமையா இருக்கவே இயலாது என்று அவர் சொன்னார். அந்த அடியாரு சொன்னார். கைப தஸ்பீர் அலாமாலம் துஹித் பிஹி குப்ரா, உனக்கு விவரம் இல்லாத ஒரு விஷயத்தில் எப்படித்தான் பொறுமையா இருக்க முடியும்? நான் செய்யற காரியம் விவரம் உனக்கு புரியாது, விவரம் தெரிஞ்சா பொறுமையா இருந்துருவேன், நான் ஏற்கனவே ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்பேன். அப்ப எதை பற்றி உனக்கு விவரம் இல்லையோ அது பற்றி உன்னால் பொறுமையாக எப்படி இருக்க முடியும்? விவரம் முடியாட்டு கேள்வி என்ன கேட்போம், எது புரியலையோ சந்தேகம் வருதோ அதுல அப்ஜெக்ஷன் உடையாந்துரும். அப்ப இவர் சொல்றார் மூசா நபி, கால சதஜுனி இன்ஷா அல்லாஹு சாபிரா, அல்லாஹ் நாடினால் என்னை பொறுமையாளனாக நீங்கள் காண்பீர்கள். வலா ஆசிலக அம்ரா, உமக்கு எந்த கட்டளைக்கு நான் மாறு செய்ய மாட்டேன், ஒரு மாணவனாகவே வந்து உங்களோட இருந்து நான் படித்துக் கொள்கிறேன். அப்ப அவர் இது 69, இது 70ல வருது. 70வது வசனத்துல கால இனித்தபாத்தனி, என்னை நீ பின்பற்றுவதாக இருந்தால் பலா தஸ்அல்னி அன் ஷையின், எதை பத்தி என்கிட்ட கேட்கவே கூடாது.
கேள்வியே கேட்டக்கூடாது. ஹத்தா உஹதிசலக்கும் மின்ஹு திக்ரா, அதை பத்தி நானா விளக்குற வரைக்கும், நான் விளக்குவேன், உனக்கு சொல்ல வேண்டிய நேரம் வரும்போது சொல்லுவேன், நானா விளக்குற வரைக்கும் நான் என்ன செஞ்சாலும் என்கிட்ட கேள்வி கேட்காத, இந்த கண்டிஷனை ஒத்துக்கிறியா அப்படின்னு கேட்கிறாரு. ஒத்துக்கிட வன்தலக்கா, இருவரும் நடந்து சென்றார்கள். ஹத்தா இதா ரக்கிபால் சபீனத்தி, கப்பலிலே இருவரும் ஏறிய உடனே ஹரகஹா, அதை அவர் வந்து சேதப்படுத்தினார். கப்பல்ல ஏறணும் என்ன பண்ணாரு, சேதப்படுத்தினார். உடனே மூசா நபி கேட்கிறாங்க, ஹரக்தஹா லிதுகுரிக்க அகலஹா, இந்த கப்பலில் உள்ளவர்களை மூழ்கடிப்பதற்காக வேண்டி நீ வந்து சேதப்படுத்துகிறாயா? லகஜ்ஜித்த செய்ய நிம்ரா, நீ ரொம்ப மோசமான காரியத்தை செய்கிறாய், நீ நல்ல காரியம் செய்யல அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. கால அலம் அகுல்லக இன்னக்கலன் தஸ்தத்தியா மாய சபரா, என்னோடு பொறுமையா இருக்க முடியாது என்று உனக்கு முன்னரே நான் சொல்லவில்லையா? இவர் திருப்பி கேட்கிறார். உடனே அவரு மூசா நபி, லா துஆஹிதுனி பிமா நசீது வலா துர்ஹிக்னி மின் அம்ரி உஸ்ரா, நான் மறதியா செஞ்சதற்காக என்னை தண்டிச்சிடாத, எனக்கு கஷ்டம் கொடுத்துறாதப்பா, நான் தெரியாம செஞ்சுட்டேன், மறந்துட்டு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. பன்தலகா, மேலும் ரெண்டு பேரும் நடந்து சென்றார்கள். ஹத்தா இதா லக்கியா குலாமன், ஒரு இளைஞரை அவர் சந்தித்த பொழுது கத்தலஹு, கொன்று விட்டார். Hadhees ல எப்படி கொன்றான்னு விவரம் வருது, இதுல கொன்று விட்டார்னு மட்டும்தான் வருது. கால மூசா நபி கேட்டார்கள், அகதல்த நப்சன் ஜகியத்தன் பிகைர் நப்சின், எந்த ஒரு உயிரையும் கொல்லாத ஒரு ஆத்மாவை நீ கொன்று விட்டாயா? ஒரு ஏதாவது ஒரு ஆளை கொலை செஞ்சிருந்தா கொலைக்கு கொலைன்னு சொல்லி நியாயம் இருக்கிறது, யாரையும் கொல்லாத ஒரு உயிரை கொன்று விட்டாயே அப்படின்னு சொல்லிட்டு லக்கஜித்த செய்ய நுக்குரா, நீ வந்து ஒரு ஆட்சேபகரமான காரியத்தை செய்கிறாய் என்று இரண்டாவது ஆட்சேபனையும் சொல்கிறார். கால அவர் சொல்லுகிறார், அலமக்குள்ளக இன்னக்கலம் தஸ்தத்தியம் அய சபுரா, என்னோடு பொறுமையாக இருக்க முடியாது என்று முன்பே நான் உனக்கு சொல்லவில்லையா அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்புறம் அப்ப கடைசியா சொல்றாரு, ரெண்டாவது தடவை மாட்டிக்கிற போது சொல்றாரு, இன்சால் துக்கு அன்செய்யும் பாதகா, இதுக்கு பிறகு நான் உன்கிட்ட கேள்வி கேட்டால் பலா துசாஹிபுனி, இனிமே வந்து என்னைய தோழமை வச்சுக்கிறாத, இனிமே நான் கேட்க மாட்டேன். ரெண்டு சான்ஸ் கொடுத்துட்டு இல்ல, இன்னும் ஒரு சான்ஸ் மட்டும் கொடு. அவர் அப்படிதான் மறுத்துனான்னு விளங்குறப்ப இவர் கெஞ்சிறாரு. அப்ப கதுபலகத்தம் இல்ல துண்ணி உதுரா, என்னிடமிருந்து போதுமான சமாதானத்தை நீ பெற்றுவிட்டு, ரெண்டு சமாதானம் சொல்லிவிட்டேன், ரெண்டு பேரும் தப்பு பண்ணி ரெண்டு பேரையும் மன்னிப்பு கேட்டு ரெண்டு பேரையும் பண்ணியாச்சு, மறுபடியும் திருப்பி நான் உன்கிட்ட கேட்க நியாயம் இல்லாம போயிடும். அதனால வந்து இனிமே ஒரு தடவை சொன்னா போதும், என்னை விரட்டி விட்டுரு. இவர் தான் முந்தி இல்லை, இன்னும் கொஞ்சம் வந்திருக்கு, இந்த வார்த்தை சொல்லாம இருந்தா இன்னொரு நாலு சம்பவம் ஏதாவது நடந்திருக்கும். இவர் முந்தி அப்படி நான் சொல்ற, அப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க. மூசா நபி அவர்கள் இப்படி சொல்லாம இருந்திருந்தாரேயானால் அந்த Hadhees ல என்ன வருதுன்னு கேட்டா, ரஹமுல்லாஹ மூசா, மூசாவுக்கு அல்லாஹ் ரஹமத் செய்யட்டும், ல வதிதுனா லவ் சபர, அவர் மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருந்திருந்தாரேயானால் நிறைய செய்திகள் நமக்கு கிடைத்திருக்கும். அவர் போட்டுக்கிட்டு அவரா தேவையில்லாத கண்டிஷனை போட்டார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களே சொல்லியிருக்கிறாங்க, நானா சொல்லல. அப்ப மூசா நபி என்ன பண்ணிட்டாங்க, அவரா முந்திக்கிட்டு தேவையில்லாம இது ஒரு சான்ஸ் மட்டும் கொடு, போய்கிட்டே இருக்கு, அல்லாஹ்வே போக சொல்லிருக்கான், சொல்லிக்கிட்டே போய்கிட்டே இருக்க வேண்டியதானே, இனிமே இன்னொரு சான்ஸ் தப்பு பண்ணா என்னை திருப்பி அனுப்பிடு அப்படி வாலண்டியரா இவர் அவர் சொல்லிட்டார்.
சொன்ன உடனே ஃபன்தலகா, ரெண்டு பேரும் மேலும் நடந்து சென்றார்கள். ஹத்தா இதா அத்தையா அகல கரியத்தின், ஒரு கிராமத்து கிராமவாசிகளை வந்து சந்தித்த பொழுது இஸ்ததாமா அகலஹா, அந்த ஊர்வாசிகள்கிட்ட வந்து உணவு கேட்டார்கள், பசிக்கு உணவு கேட்டார்கள். அபவ் ஐயுஃபுஹுமா, அவங்க வந்து உணவளிக்க மறுத்து விட்டார்கள். உணவு கேட்டதுக்கு உணவளிக்க மறுத்து விட்டார்கள். வஜதா பீஹா ஜிதாரன் யுரீது அன் யன்கல்ல, விழுவதற்கு தயாரான நிலையிலே ஒரு சுவரை ரெண்டு பேரும் கண்டார்கள். அகாமஹு, அதை இவர் நிலை நிறுத்தி வைத்தார், விழுகிற சுவரை நிப்பாட்டி வைத்தார். அப்ப மூசா நபி கேட்கிறாங்க, லவ் சீத்த லத்தகத்தா அலைஹி அஜ்ரா, நீ நினைச்சா கூலி வாங்கியிருக்கலாமப்பா, சும்மா எதுக்கு நீ விட்ட அப்படின்னு சொல்றாங்க. உடனே அவர் சொல்றார், ஹிலர் சொல்கிறார், ஹாதா ஃபிராகு பைனி பைனி, இதுதான் உனக்கும் எனக்கும் உள்ள பிரியக்கூடிய நேரம் முடிந்து விட்டது, 3 சான்ஸ் முடிந்து விட்டது, இனிமே நம்மோடு வர முடியாது.